யாழ்ப்பாணம் சரசாலை வடக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசங்கர் சிவசுப்பிரமணியம் அவர்கள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிவசுப்பிரமணியம் பத்மாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், சிவதர்ஷினி, சிவகரன், சிவதீபன், சிவசாந்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சாருசயன், சாசித்யன், அக்ஷயா, அக்ஷரா, அம்சனா ஆகியோரின் அன்பு மாமாவும், வருணிகா, தீப்ஷா, தைனிகா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், சஜித், திஷாந்த் ஆகியோரது சித்தப்பாவும், செல்வநாதன், திருச்செல்வம், செல்வலட்சுமி, பிரியதர்ஷினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.